வணக்கம் மக்களே. இப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் நிலத்தில்.
ஜோக் ஜோக்.
இல்ல.
நாங்கள் எங்கே போகிறோம்னா யாழ்ப்பாணத்துக்குள்ள வந்து கிறிஸ்மஸ் நியூ இயர் முன்னிட்டு எல்லா லைட்டு எல்லாம் ஜோடிச்சு புதுசாக அந்த கடையில எல்லாம் போட்டு பேமெண்ட் மாதிரி கடையில் சாமான்லாம் விற்கிறாங்க. இரவில் எப்படி இருக்குதுன்னு சொல்லி அதை போய் நான் நம்மள பார்த்துட்டு வருவேன். நானும் பார்க்க இல்லை, வாங்க அப்படி சேர்ந்து போய் பார்ப்போம். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. யாழ்ப்பாணம் இரவில் எப்படி இருக்குது, இந்த நியூ இயர் கிறிஸ்மஸ்ன்னு சொல்லி சொன்னால் எல்லா இடம் இந்த எல்இடி லைட்டுகள் எல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணி ஒரு தனி ஒரு அழகு எல்லாமே. குறிப்பாக யாழ்ப்பாணம் அதை விட நார்மலாகவே அழகு தானே. வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. வாங்க போவோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ எங்கே போய் கொண்டு இருக்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் போகிறோம். என்னத்துக்கு யாழ்ப்பாணம்டா, இந்த யாழ்ப்பாணத்தில் கிறிஸ்மஸ் நியூ இயர் வந்தால் எல்லா இடம் லைட்டுகள் போட்டு சும்மா கோலாகலமாக இருக்கும், ஒவ்வொன்று இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீரணி சந்தி. சீரணி சந்தி ஏன்னா மானிப்பா போய் மானிப்பாயால் அப்படியேக்கா அழகாக யாழ்ப்பாணத்தை இரவில் எப்படி இருக்குன்னு சுற்றி பார்க்க போகிறோம் இன்றைக்கு. வாங்க போவோம். பார்த்தீங்கன்னா இந்த முத்தவழியில் வந்து இந்த கடைகள் எல்லாம் போட்டிருக்கணும். கிறிஸ்மஸ் நியூ இயரை முன்னிட்டு இந்த பேக்குகள் அது மணிக்கடைன்னு சொல்லுவோம்ல, அந்த கடையெல்லாம் இருக்குது. இப்போ இரவு சனம் ஒன்றும் இல்லை, பகலில் இல்லை சனம் இருக்க மாட்டேங்கிறோம். நாள் இரவு வந்து இது எப்படி இருக்குமென்றதுக்கான தான் இந்த வந்து இருக்கிறோம். அப்படின்னு சனம் எல்லாம் மாதிரி மக்கள் வந்து வாங்கினேன் சில பேர். வா உள்ள பார்ப்போம் என்ன கடையில் இருக்கு என்ன வாங்கிட்டு சொல்லி பம்பரை அப்படி சும்மா பார்த்துட்டு போவோமா. பகலில் வந்து நிறைய கப்புள்ஸ்களை பிடிக்கலாம், வந்து நிற்பாங்க சோடி சோடி உடுப்படுறது. இப்போ நிற்க மாட்டாங்க. பகலில் வந்தால் நான் புடிக்கட்டு போகணுன்றதுக்காக தான் நானே பகலில் வரையில வாங்குவதுக்கும்.
500 அப்படி விற்கிறோம் டிஷர்ட். கடையில் 1200 அப்படி விற்கிறாங்க. ஷோர்ட்ஸ் 500 ரூபா.
மக்கள்
லெகின்ஸ் 31ஆம் தேதி வரைக்கும் 600 ரூபா அப்படி விற்கிறோம் லெகின்ஸ்.
லெக்கின்ஸு நான் போடலாமா?
ஓ, நீங்கள் போட இல்லாத வைஃப் போடலாம். ஆனால் கடலுக்கு போடுறாங்க ஆம்பளைகள், கருப்பு எடுக்கிறாங்க கடலுக்கு ஸ்விம்மிங் போகிறதுக்கு.
ஆ, நீந்த போடுறதுக்கு.
Medium, large, XL, double XL, 3XL வரைக்கும் இருக்குது.
இந்த பண்ணையில் வந்து கோட்டை அடிக்கு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எத்தனை நாளைக்கு இருப்பீங்க?
எல்லாமே 600 ரூபா. முதலாம் தேதி வரைக்கும் இருப்போம்.
முதலாம் தேதி வரைக்கும் ஆக்கள் இருப்பினும் அன்னையாக்கள். இதில் வந்து இதில் வந்தீங்கன்னா வீரசிங்கம் கோயிலுக்கு முன்னுக்கு இருக்க கடைகள் எல்லாமே இதில் நிறைய இருக்குது. வந்து வேண்டலாம். கிறிஸ்மஸ் நியூ இயரை முன்னிட்டு இதுக்கு கொண்டு போட்டு விற்கணும். டிஷர்ட் எல்லாம் நல்லா இருக்குது, சாஃப்டாக இருக்குது. இதில் வந்தீங்கன்னா 5000 ஆள் துவக்குகள் எல்லாம் விற்கிறாரு. ஐயா துவக்கொண்டு வாங்கி சுடுவோம் முதல்ல. நிறைய பேர் சுடா கிடக்கா அரை சுடுறோன்னு ஐயா இல்லை. ஐயா துவக்கம் என்ன விலை? 1000மோ? மலிவாக கிடக்கு. என்னென்ன சுடுறது? சும்மா சுடுறது சத்தம் பெறுவேனே. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கையில் ஆயுதம் இருக்குது, டக்குன்னு எடுத்து சட்டன் லோட் பண்ணி போட்டு பட்டார் பட்டார்னு சுட்டு தள்ளி விட்டுருவேன். உங்களோட சின்ன பிள்ளைகளை கூட்டி அதெல்லாம் மடக்கலாமா ஐயா? ஆ, கலெக்டர் இல்லாத அப்படியே உடஞ்சி போய் கிடக்கு. அப்படியே லம்போகினி பெராரி கார்கள் எல்லாம் இருக்குது. எல்லாம் ரிமோட்லாம் ஓடுறது. பேட்டரி அடிக்க தேவை, பேட்டரி போட தேவையில்லை, டீசல் அடிக்க தேவையில்லை, எல்லாம் ரிமோட். சின்ன பேட்டரி ஒன்று போட்டிங்கன்னா சிறா சிறான்னு ஓடலாம். பெராரி ஒன்று நிற்கிது கலரில், அதே கலரில் அடித்து வச்சிருக்கேன். சிவப்பு கலர்லேயும் இருக்குது.
கார் வாங்க ஆசையாக இருக்கிறார்கள் இங்கே வந்து மலிவாக வேண்டலாம். எல்லா கடைகளும் பூட்டை வலிக்கிட்டு ஏன்னா நாங்கள் வந்திருக்கிற நேரம் அப்படி. ஏன்னா பகலில் வந்தால் இதுக்குள்ள சிக்கல், நான் வந்து மாட்டிடுவேன். நானும் இன்ஜினியர் கண்டிப்பேன், கேர்ள் ஃப்ரெண்ட், அம்முக்குட்டி, தங்கங்கள், பித்தளைகளோட. அப்புறம் பகலில் வேற இல்லாத அதெல்லாம் இரவு வந்துருக்கேன் அப்படி சொல்லல. இரவும் வந்து அதுக்குள்ள நல்லா இருக்க மாட்டேன் தான் வந்தாங்க. கிறிஸ்மஸ் நியூ இயர் வியாபாரம் வந்து இரவெல்லாம் கூணளவு நடக்கும். அதில் வந்து கொஞ்சம் கடையெல்லாம் பூட்டிட்டாங்களோ, அங்காலே ஒரு கடை 1000 500 எல்லாம் போட்டிருக்கேன். பார்த்துட்டு இப்படி லைட்டுகள் கொஞ்சம் போட்டிருக்கேன்னா அதில் போய் பார்ப்போம். மண்டை அந்த நான் போட்டிருக்கேன் குளிர் போடுற ஐட்டங்கள் இருக்குது இங்கே.
இது ரூட் இல்லை, போய் யூஸ் பண்ணி பாருங்க.
அப்படி என்ன விலை என்ன இதுகள்?
அது 1500.
1500 ரூபாவா? ஓகே. இந்த 600 போட்டுருக்கீங்க, அதில் என்ன சாமான்?
அது சின்னது பாருங்க.
ஆ, சின்ன சைஸுகள். பெரிய சைஸ் 1400 ரூபா, சின்ன சைஸ் 600 ரூபா. தேவைப்பட்டாங்களும் இந்த சின்ன ஆட்களுக்கெல்லாம் வந்து இந்த குளிர் தானே. இப்போ இங்கே சரியா குளிர், நானே இந்த உடுப்போட திருன்னு கேட்கலாம் நீங்கள். எங்களோட நாட்டில் கடும் குளிர், சினோ கோட்டுதுங்கள. இப்போ சங்கான சித்தங்கனி பக்கம் சரியான சினோ, அதெல்லாம் நான் அந்த குளிர் போட்டு கொண்டு திரிகிறேன். ஆ, நீங்கள் கடையை பூட்டி வச்சுக்கிறீங்க.
சேட்டை வேலை.
இங்கே பார்த்தீங்கன்னா தம்பி ஆக்கள் ஷர்ட்டெல்லாம் விற்கிறாங்க. இது என்ன ஷர்ட் ராகு?
அது வந்து 750 ரூபா.
750 ரூபாவா?
இது 1500 ரூபா.
ஆ,
அடுத்தது 750.
750 ரூபா, 1500 ரூபாக்கெல்லாம் ஷர்ட் இருக்குது. என்ன துணி முதல்ல? நான் போடுற சிங்கிச்சா சிங்கிச்சா ஷர்ட்டு எல்லாம் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் பார்த்து வேண்டலாம். கிறிஸ்மஸ் நியூ இயரை கொண்டாடுறார்கள். இங்கே வந்து நல்ல மாதிரி அவையிலே சாமான் உடுப்பெல்லாம் போட்டு விற்கணும். உருவாக்கியெல்லாம் உடுப்புகள் இருக்கா வீட்டை இந்த வச்சுக்கணும். இப்போ பூட்டுற டைம் வந்துட்டுது, அதாலே நான் அள்ளி வச்சுக்கணும் உள்ளுக்கு. வாங்க வந்து பார்த்து வேண்டுங்க. ஃபேன் இப்போ அது சார்ஜ் இல்லை போல் இதுக்கு. வெக்க காலத்தில் நீங்கள் இப்படி பிடிச்சோன்னு தெரியலாம். மணிக்கூடு எல்லாம் இருக்குது நிறைய. பேட்ரி போடணும் போல். எவ்வளோ ஐயா? சொல்லுங்க முடியாது சாரி. ஓகே அண்ணா, இது எவ்வளோ அந்த மணிக்கூடுகள்? ஆ, பின்னுக்கு அடிச்சிருக்கா? ஆ, ஓகே ஓகே. 750, 900, 950 ஏழை விற்பனை மாதிரி விலையே சொல்கிறோம். 1150 ரூபா. கோல்டு கலர், கோல்டு கலர். ஆனால் கோல்டு இல்லை.
தாடு தாடு தாடு.
1000 ரூபா தருவேரா. வந்து வாங்குங்க. இப்போ இஞ்சால வந்தீங்கண்டா, இஞ்சால வந்து எலக்ட்ரிக் லைட்டுகள் கொஞ்சம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த பைக்குகளுக்கு போட்டுற லைட்டுகள் இருக்குது. இந்த இதெல்லாம் 750 ரூபா. பைக், ஆட்டோ அதுகளுக்கெல்லாம் போட்டுலாம். இதை பார்த்தீங்கன்னா தானே இப்போ அந்த விஐபி லைட்டுன்னு சொல்லி பூட்டி கொண்டு திருடுறாங்க வாகனம் வழியே.
ஏன் பூட்டினோன்னு தெரியல. இதுக்கு லைசன்ஸ் எல்லாம் எடுத்து தான் பூட்டணும்னு சொல்லி சொல்கிறாங்களா? நாங்கள் கிடையாது, நிறைய பேர் பூட்டி கொண்டு தெரியணும். நியோன் லைட், நியோன் லைட் எவ்வளவு? 1350 ரூபா. நியோன் லைட்டாக இருக்குன்னு தேவைன்னு சொன்னால் இதில் வந்து வாங்கலாம். செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. நல்ல மலிவாக இருக்குது. இப்படி வெட்டி வெட்டி ஒட்டலாம். நியோன் லைட்டுன்ற வந்து வெட்டி வெட்டி பாவிக்கலாம். இதில் வெட்டி துண்டாக இருக்குது பாருங்க, துண்டு துண்டாக இருக்குது. நான் நினைக்கிறது கடலுக்கு பாவிக்கிற லைட் போல் ஸ்ப்ரொக்கெட் மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா கடல்களுக்கு தண்ணிகளுக்கு போகாமல் பாவிக்கிறது. இதை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பழைய 80கள் 90களில் பிறந்தாக்கள் இது ஒரு மறக்க முடியாத சாமான். சைக்கிள் எல்லாம் போட்டி கொண்டு ஓடி திரிஞ்சினாங்க. அதெல்லாம் பழையபடி விற்கணும். ஆனால் சைக்கிள் எல்லாம் ஒரு டைம் இல்லை. இந்த பவர் பேங்குகள் அதுகள் ஹெட்செட்டுகள் எல்லாம் நிறைய ஐட்டங்கள் இருக்குது. மலிவான விலையெல்லாம் விற்கணும். எல்லாம் வந்து பார்த்து வாங்க. இதில் ஒரு சார்ஜர் இருக்குது. சார்ஜர் பார்த்தீங்கன்னா 1850 ரூபா. இதான் வாய்ஸ் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்குது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா கோல் நாய்ஸ் ரிடக்ஷன், ஹெட்ஃபோன் மாதிரிலாம் யூஸ் பண்ணலாம். கிட்ட வந்து பாருங்கள். இந்த இதில் இந்த கண்ணாடிகள்லேயே கிளாஸுகள்லேயே எவ்வளோ சென்சிட்டிவான கிளாஸ் எல்லாம் வந்துட்டு டெக்னாலஜி எங்கே போகுதுன்னு தெரியல. நீ கிடின் கேமரா போய் இப்போ கண்ணாடியில் வந்துட்டுது எல்லாம். இது இந்த விலை வந்து 3250 ரூபா. இந்த பெட்ரூம் லைட் இருக்குது, நிறைய சாமான்கள் இருக்குது. வந்து பார்த்து வேணுங்க எல்லோரும். நான் வந்து உங்களுக்கு இது எல்லாத்தையும் எடுத்து காட்டுறேன் பாருங்கன்னு சொல்லி நீங்கள் எல்லாம் வந்து வாங்கணும் போயிட்டு. எங்கேருந்து ஐயா வந்துருக்கிறீங்க? சிங்களம் சிங்களம் கொத்தனேந்திர ஆவே அன்றாபுரம்.
අනුරාධපුරේ.
பார்த்தீங்க, அன்றாபுரத்துலேருந்து வந்து கிறிஸ்மஸ் நீங்கள் வரைக்கும் இங்கே வியாபாரம் செய்யணும். ஃபேமிலியாக வந்துட்டு, ஃபேமிலியாக கிடையாது, ஃபேமிலியாக வந்து தொழில் முயற்சியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் வந்து செய்யணும். கீழே கண்ணமே வாடகை ரெண்டே கீழே துண்ணு
එන්න අඩි 10ක් 33,000.
அடிதாயிட்டு திஸ்துந்தாய்.
33,000.
ஒரு நாளைக்கு 3500 ரூபா தான் வாடகை. இது 10 அடிக்கு கொட்டிலெல்லாம் தான் கொண்டு வந்து போட்டுக்கணும். போட்டுட்டு இப்படி இருக்கணும். இந்த பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாள் ட்ரெண்டிங்கில் இருந்த ஐட்டங்கள் இப்போல்லாம் ஒரு மாடல் மாடலாக வந்து கொண்டு இருக்குது. ஓகே வாங்க, அப்படி நான் முன்னுக்கு போய் லைட்டுகளை பார்ப்போம் சுற்றி. வாங்க போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான இந்த எங்கட மணிக்கூட்டு கோபுரம். இங்காலி பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்தியாவில் உள்ளதான் இந்த இந்திய கலாச்சார மண்டபம். சரியா, இந்தியா வளங்களுக்கு கட்டித்தரப்பட்ட கலாச்சார மண்டபம் இது எங்களோட மணிக்கூட்டு கோபுரம். இப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நடவாத வேலைகள் எல்லாம் அறம்புறமாக நடந்து இருக்குது. எங்களோட லைப்ரரி ரோட்டு இது. லைப்ரரி இருக்கிற ரோட்டில் வந்து நடபாதைகள், அந்த பக்கத்தில் பூங்கா இருக்குது. இந்தியாவில் இருக்கிறதான் அந்த பூங்கா. பூங்காக்குரிய அந்த சைட்டால் உள்ள ரோட்டுகள் எல்லாம் வந்து நடைபாதைக்குரிய கல்லுகள் எல்லாம் பதிச்சு அறம்புறமாக வேலை திட்டங்கள் நடந்து கொண்டு இருக்குது. நியூ இயர் வருதுதானே செய்வோம்னு சொல்லி செய்யணும். அதாவது எங்களோட யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி செய்கிற ஒரு வேலை திட்டம். என்ன மணிக்கூடு கோபுரத்தில் இவ்வளோ பேர் வந்து பார்க்கணும் பாருங்க. நிறைய பேர் வந்து இதில் வந்து இந்த ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் எடுத்து கொண்டிருக்கணும். பாருங்க எவ்வளோ பேர் வந்து ரங்கினம் கொண்டு சொல்லி வாகனம் வாகனம் எல்லாம் ஆகல வந்து ரங்கினம் என்ன.
ஓகே மக்களே, இந்த யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்த்து இந்த லைட்டெல்லாம் பார்த்து கொண்டு நாங்கள் இப்போ ஆஸ்பத்திரி வீதிக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறோம். பாருங்க இந்த ஆஸ்பத்திரி வீதியின் அழகை. இந்த ஜெட்வின் கோட்டை எல்லாம் கால காகில் ஸ்கொயர் ரெண்டெல்லாம் நிறைய இருக்குதல்லோ யாழ்ப்பாணத்தில். பெயிண்டெல்லாம் அடிச்சு கிடிச்சு புது பொலிவோட கிடக்குது. என்ன பாருங்க, ஹாஸ்பிட்டல் ரோட்டில் ஏறி நாங்கள் பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போய் பஸ் ஸ்டாண்டுக்கு என்ன இருக்குன்னு பார்த்துக்கொண்டு அப்படியே நகர்வோம் நாங்கள் நைட்டாக. இதுதான் யாழ் மத்திய பஸ் தரிப்பு நிலையம், இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் கோல்டு இதுதான். ஓகே, ஓட்டோக்கள் எல்லாம் நிற்கிது. வந்து நீங்கள் கலர் கலராக பிடிச்சோன்னு போகலாம் ஓட்டோக்களை. இது வந்து யாழ்ப்பாணத்தின் எந்த ரோடுன்னு சொல்கிறோன்னு சொன்னால் மின்சார நிலைய வீதின்னு சொல்கிறவ. இதில் அந்த புடவை கடையெல்லாம் நிறைய இருக்குது. இந்த ரோட்டை எப்படி குப்பையாக இருக்குன்னு பாருங்க, கஞ்சல் எல்லாம் கொட்டுண்டு. ஏன்டா அவ்வளோ குப்பையின் காரணம் வந்து கிறிஸ்துமஸ் நியூ இயருக்கான வியாபாரங்கள் அறம்புறமாக நடந்து கொண்டு இருக்கிறதால நித்தான் வந்து மாநகர சபை வேலையெல்லாம் கூட்டி துப்புரவு பணியாளர்கள் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிவிடும். விடிய வந்து யாழ்ப்பாணம் பழி சென்று இருக்குது. துப்புரவு பணியாளர் இந்த வாகனம் வந்துட்டு சொல்லி வேமுடியில் அவை அவை வேலையை செய்கிறது தயாராகி கொண்டிருக்கணும். வந்து நீங்கள் எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போய் பொம்மை வழியில் கொண்டே போடுவினோம். காக்கதீவு பொம்மை வழியில் கொண்டே கொட்டிடுவினோம்.